نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் இரண்டாவது நாளினுடைய தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகையை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்பை அல்லாஹ் கபூல் செய்வானாக. மீதமுள்ள நாட்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் நின்று வணங்குவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹினுடைய பேரருளால் சூரத்துல் பக்கரா ஓதி முடிக்கப்பட்டு சூரா ஆல இம்ரான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. சூரத்துல் பக்கரா, அந்த சூறாவிலே நமக்கெல்லாம் பிரபல்யமான ஒரு வசனம், ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இந்த ரமதானுடைய மாதத்திலே அல்லாஹ் திருக்குரானை இறக்கி வைத்தான் என்கிற வசனம். அப்ப குர்ஆன் இந்த மாதத்திலே இறக்கப்பட்டது என்பது தெரிந்த ஒரு விஷயம். குர்ஆன் எப்படி அருளப்பட்டது, நுசூரு வஹி என்பதாக சொல்வார்கள். வஹி எப்படி இறங்கியது என்பதை சம்பந்தமாக குறித்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நுசில வஹி இரண்டு விதமாக இருக்கிறது. ஒன்று, லௌஹே மஃபூலிலிருந்து அல்லாஹ் தாலா முதலாவதாக முதல் வானத்திற்கு கொண்டு வந்தான். 7 வானத்திலும் காபா இருக்கிறது. அந்த 7 காபாவிற்கும் ஒரு பேர் இருக்கிறது. முதலாவது வானத்தில் இருக்கக்கூடிய காபாவிற்கு பேர் பைத்துல் இஸ்ஸா என்கிற பெயர். ஏழாவது வானத்தில் இருக்கக்கூடிய காபத்துல்லாவுக்கு பேர் பைத்துல் மஅமூர் என்கிற பெயர். அப்ப அல்லாஹ் லௌஹே மஹ்பூதிலிருந்து முதல் வானமான காபாவான பைத்துல் இஸ்ஸாவிற்கு அல்லாஹ் குர்ஆனை முழுவதுமாக இறக்கிவிட்டான். அந்த பைத்துல் இஸ்ஸாவிலிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏறத்தாழ 23 ஆண்டு காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அல்லாஹ் ஆயத்துகளை இறக்கினான், கொடுத்தான். வஹியை இறக்கி கொண்டே இருந்தான். வஹி எப்படி இறங்கியிருக்கிறது? சில நேரங்களில் ஒரு ஆயத்தாக வஹி இறங்கும். வஹி ஆயத்தாக இறங்கிய முதலாவது ஆயத் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம். இப்படி ஒரு 5 வசனங்கள் ஆயத்தாக இறங்கிய முதல் வசனம் இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக்.
ஆயத்தாக இறங்கிய கடைசி வசனம் இந்த சூரா, இன்றைக்கு ஓதப்பட்ட சூரத்துல் பகராவிலே ஒரு 3 வசனங்கள் இருக்கிறது. கடைசியாக இறக்கப்பட்ட வசனம். சூறாவாக இறங்கிய முதல் சூரா சூரத்துல் ஃபாத்திஹா. சூறாவாக இறங்கிய கடைசி சூரா இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் என்கிற சூரா. இந்த இதா ஜாஅ நஸ்ருல்லாஹி வல் ஃபதஹ் என்கிற சூரா இறங்கிய போதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சஹாபாக்கள் எல்லாம் சிரிச்சார்கள், மகிழ்ந்தார்கள், சந்தோஷப்பட்டாங்க. ஏன் இந்த சூறால அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? இதா ஜாஅ நஸ்ருல்லாஹ், அல்லாஹினுடைய உதவி வந்து விட்டது என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப அல்லாஹினுடைய உதவி நமக்கு வந்துருச்சுன்னு சொன்னா மக்காவை வெற்றி கொள்ளலாம், இன்னும் பல நாடுகளை வெற்றி கொள்ளலாம், முஸ்லிம்களுக்கு சுதந்திரம் கிடைத்து விட்டது என்பதை அல்லாஹ் இந்த சூறாவிலே கூறுகிறான் என்பதாக எல்லா சஹாபாக்களுக்கும் சந்தோஷப்பட்டான். ஆனா ஒரு சஹாபி அழுதான். சையதுனா அபூபக்கர் சித்திக் அவர்கள் இந்த சூரா இறங்கிய போது அழுகிறார்கள். எல்லா சஹாபாக்கள் கேட்டாங்க, சையதுனா அபூபக்கர் அவர்களே ஏன் அழுகிறீங்க, எதுக்காக வேண்டி அழுகிறீங்க? அல்லாஹ் சந்தோஷமான செய்தியை சொல்லியிருக்கானா இல்லையா, நீங்க சந்தோஷப்படுங்க, எதுக்கு அழுகிறீங்கன்னு கேட்டாங்க. சையதுனா அபூபக்கர் சித்திக் அவங்க சொன்னாங்க, எப்படி அலாம் இருக்க முடியும், நீங்கெல்லாம் இந்த சூராவினுடைய ஆரம்பத்தை பார்க்கிறீங்க, அல்லாஹ் வெற்றியை கொடுக்கிறான் என்பதாக வருகிறது, அதை பார்க்கிறீர்கள், நான் இந்த சூராவினுடைய கடைசி வசனத்தை பார்க்கிறேன்னு சொன்னாங்க. ஃபஸப்பிஹ் பிஹம்தி, அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், நபியை நீங்க அல்லாஹ்வை புகழுங்க, வஸ்தக்ஃபிர்ஹு, நீங்க தௌபா செய்யுங்க. இந்த ஆயத்தினுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ்வை புகழுங்க, தௌபா செய்யுங்கன்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய வேலை முடிஞ்சிச்சு, இனி நீங்க எங்களிடத்துல திரும்பி வரணும்னு அர்த்தம். அப்ப அபூபக்கர் சித்திக் அவர்கள் அழுகிறார்கள். இந்த ஆயத்தை இப்படி யோசிச்சாங்க, சொன்னாங்க சஹாபாக்கள்ட்டு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த காலம் முடிந்து விட்டது, அதனால் நான் அழுகிறேன் என்பதாக சொன்னாங்க. வஹி இருக்கிறதே, வஹி 7 வகையாக இறங்கும் என்பதாக உலமாக்கள் சொன்னாங்க. 7 வகையாக வஹி இறங்கி இருக்கிறது. அதுல ஒன்று, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹி இறங்குகிற போது ஒரு மணி அடிக்கக்கூடிய சப்தம் கேட்கும். மணி அடிக்கக்கூடிய சப்தம் இருக்கக்கூடிய ஆக கஷ்டமான வஹி இதுதான். எந்த அளவுக்குன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில நேரங்கள்ல ஒட்டகத்துக்கு மேல உட்கார்ந்திருப்பாங்க, அந்த பாரம் தாங்க முடியாம ஒட்டகம் கீழே உட்கார்ந்துரும். குர்ஆனுடைய அந்த பாரம் இருக்குது, அது தாங்க முடியாது. அந்த பாரம் தாங்க முடியாம ஒட்டகம் கீழே உட்கார்ந்துரும் என்பதாக சொன்னாங்க. இன்னும் எந்த அளவுக்குன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை ஸைத் இப்னு சாபித் என்கிற சஹாபியினுடைய மடியில தலை வச்சு படுத்திருக்கிறாங்க. அப்போ வஹி இறங்குது. ஸைத் இப்னு சாபித் அவங்க சொல்றாங்க, என்னால தாங்க முடியல, தொடர் ரெண்டாயி உடைஞ்சிருமோ என்கிற அளவுக்கு பெருமானாரின் மீதான பாரம் இருந்தது. அப்போ அப்பேற்பட்ட ஒரு பாரம் அந்த வஹியினுடைய சமயத்துல இருக்கும்னு சொன்னாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, இது மாதிரியான வஹி வரும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடுமையான குளிர் நேரத்துல எப்படி வேத்துருன்னு சொன்னா, ஒரு மனிதன் குளிச்சுட்டு வந்தா எப்படி அவனுடைய உடல்ல இருந்து தண்ணி சொட்டுமோ அது மாதிரி கடுமையான குளிர் நேரத்துல வேத்து போயிருன்னாங்க. அந்த அளவுக்கு பாரமானது இந்த குர்ஆன். இந்த குர்ஆன் பெருமானாரிடத்துல இறங்குற போது இவ்வளவு சிரமம் இருக்கும்னு சொன்னாங்க.
அருமையானவர்களே, அப்போ சூரத்துல் பக்கரா இது சாதாரணமான சூரா இல்லை. குர்ஆனிலே அல்லாஹ் ஒரு நீண்ட அத்தியாயம், ஒரு பெரிய சூறான்னு சொன்னா அது சூரத்துல் பக்கரா. ஏறத்தாழ 286 ஆயத்துகளை கொண்டது ஒரு சூரா, ஒரு நீண்ட சூரா. இந்த சூறால அல்லாஹ் இதை சொல்லி இதை சொல்லலன்னு எதுவுமே கிடையாது, எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறான். அகீதாவை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது, சட்டங்களை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. தலாக்குடைய சட்டங்கள், நோன்பினுடைய சட்டங்கள், மனிதன் எப்படி வாழ வேண்டும், தக்வா சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் அல்லாஹ் இந்த சூறால சொல்லியிருக்கிறான். அருமையானவர்களே, அத்தனை விஷயங்களும் இந்த சூறால சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல யாரையாவது அமீர் ஆக்கணும்னா பெருமானாருடைய வழக்கம் என்னன்னா குர்ஆன் தெரிஞ்சிருக்கணும், குர்ஆன் தெரிஞ்சிருக்கணும். ஒரு முறை ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு போருக்காக வேண்டி ஒருத்தர் அமீராக்க பார்க்கறாங்க. அப்ப யாருக்குமே குர்ஆன் தெரியல. ஒரே ஒரு சஹாபி சொன்னார், யார சொல்லா எனக்கு பக்கரா சூரா தெரியும்னு சொன்னார். அல்லாஹ்வுடைய தூதர் அவரை அமீராக்குனாங்க. ஏன் அப்படின்னு சொன்னா இந்த சூறாலே அத்தனை விஷயங்களும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தலைவர் ஆகுவதற்குண்டான தகுதி பக்கரா சூறால இருக்குது, பெருமானார் அவரை தலைவராக்குனாங்கன்னு சொன்னாங்க. அப்போ பக்கரா சூரா இருக்கிறதே அப்பேற்பட்ட ஒரு சூறாவாக இருக்கிறது. இன்னும் இந்த சூறாவினுடைய சிறப்பு குறித்து சொல்லணும்னு சொன்னா, இந்த சூறா ஒரு நீண்ட ஆயத்துக்களை, ஒரு நீண்ட அதிகமான ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூறா முதலாவது. ரெண்டாவது விஷயம், குர்ஆனிலே ஆக சிறந்த வசனமான ஆயத்துல் குர்சி இடம்பெறுகிற சூரா இந்த சூரா. ஆயத்துல் குர்சி இடம்பெறுகிற சூரா இந்த சூரா. மூணாவது சொன்னாங்க, இப்ப குர்ஆனிலே ஒரு நீண்ட வசனம் இருக்கிறது, ஒரு ஆயத்து ஒரு பேஜ் முழுக்க இருக்கும், ஒரு பக்கம் முழுக்க. அந்த ஒரு பக்கம் முழுக்க வரக்கூடிய வசனம் இந்த சூறால தான் வருது. வேற எதுலையும் எந்த சூறாலையும் வரல, இந்த சூறால வருது. அப்ப இதெல்லாம் இந்த பக்ரா சூறாவினுடைய சிறப்பு என்பதாக சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, பக்ரா சூறால அல்லாஹ் அதிகமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் யூதர்களை பத்தி சொல்றான். குறிப்பாக இக்காலகட்டங்களில் யூதர்களுடைய மோசமான தன்மைகளை குறித்து சில விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளணும். யூதர்கள் இருக்கிறாங்களே, எல்லா காலகட்டங்களிலும் அல்லாஹினுடைய சட்டத்தை மறுப்பவர்கள், மறுப்பவர்கள் மட்டுமல்ல, கேலி செய்யக்கூடிய ஆட்கள், கேலி செய்வாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னா யூதர்கள் நமக்கெல்லாம் இஸ்திக்ஃபார்னு சொன்னா தௌபாவுக்கு அல்லாஹ் இஸ்திக்ஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ்னு சொல்றது, இது தௌபாவினுடைய கலிமா. யூதர்களுக்கு அல்லாஹ் தௌபாவுக்காக வேண்டி ஒரு கலிமாவை கொடுத்திருந்தான், ஹித்தத்துன் என்கிற ஒரு கலிமாவை கொடுத்திருந்தான். நீங்க ஹித்தத்துன் சொல்லுங்க, இது தௌபாவினுடைய கலிமா. ஆனா இந்த யூதர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஹித்தத்துன் என்று சொல்வதற்கு பதிலாக ஹிந்தத்துன்னு சொன்னாங்க. ஹிந்தத்துன்னா கோதுமைன்னு அர்த்தம். அப்போ ஒவ்வொரு விஷயத்திலும் அல்லாஹுவையும் ரசூலையும் எப்படி கேலி செய்யலாம்? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமூகத்தர்கள் தான் யூதர்கள். எப்படியெல்லாம் மூசாவை கேலி செய்யலாம், அந்த சட்டத்திட்டங்களை கேலி செய்யலாம். இதுதான் யூதர்களுடைய தன்மையா இருந்தது. இன்னொரு கட்டத்தில் அல்லாஹ் தஆலா அந்த யூதர்களை பைத்துல் மக்தஸிற்கு நுழைகிற போது நீங்க ருக்கு செஞ்ச வண்ணமாக, உங்களுடைய தலையை தாழ்த்தி வண்ணமாக கண்ணியமான முறையில உள்ள நுழைங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். ஆனா யூதர்கள் எப்படி நுழைஞ்சாங்க தெரியுமா?
பின்புறமாக முதுக காட்டி பித்தட்டை காட்டி கொண்டு உள்ள நுழைஞ்சாங்க. அப்போ இப்படி எப்படியெல்லாம் அல்லாஹினுடைய ஆயத்துகளையும் வசனங்களையும் கேலி செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் கேலி செய்தவர்கள் யூதர்கள். அதனால் அந்த யூதர்கள் சாபத்திற்குள்ளானவர்கள் என்கிற விஷயத்தை அல்லாஹ் இந்த சூரா பகராவில் சொல்லி காட்டுறான். அருமையானவர்களே, ஒரு நீண்ட ஆயத்துகளை கொண்ட சூரா இந்த சூரா. இந்த சூறால அல்லாஹ் எல்லா விஷயங்கள், எல்லா சட்டத்திட்டங்களையும் அல்லாஹ் தாலா இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். வல்ல ரஹ்மான் இந்த சூறாவை முழுமையான முறையிலே ஓதி முடிக்கக்கூடிய நசீபை தந்தான். இந்த சூறாவிலே என்னென்ன சட்டங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறதோ பேணி வாழக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.